இது நான் வந்து எந்த மதத்தவரையும் புண்படுத்தணும், தாழ்த்தணும், எந்த மதத்தையும் இழிவுபடுத்தணும் பேசல. இது ஒரு ஒப்பீட்டு ஒப்பீட்டு உரை, அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய உரையினுடைய தலைப்பு இது சம்பந்தமான்னு சொன்னால், இஸ்லாமே உண்மையான மதம், கடவுளிடமிருந்து வந்த மதம் என்பதற்கான ஆதாரங்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய தலைப்பு. இது நீங்கள் இன்னொரு கோணத்துலையும் புரிஞ்சிக்கலாம். ஒரு மதத்தை இதுதான் உண்மையான மதம் அப்படின்னு தேர்வு செய்கிறதுக்கு தேவையான தகுதிகள் அல்லது காரணங்கள் அப்படின்ற கோணத்திலையும் நீங்கள் பார்க்கலாம். நான் ரெண்டு கோணத்திலையும் தான் என்ன செய்வேன், இதை உங்களுக்கு சொல்லுவேன். முதலாவது விஷயம், தெளிவான கடவுள் கொள்கை, குழப்பம் இல்லாத கடவுள் கொள்கை இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்குது. மற்ற எல்லா மதங்களையும் நீங்கள் பார்க்கும்போது அந்த மதம் அறிமுகப்படுத்தக்கூடிய கடவுள் கொள்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா குழப்பம் நிறைஞ்சதாகவும் தெளிவு இல்லாததாகவும் இருக்குது. இந்து மதத்தை எடுத்தால் பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கடவுள்களை அறிமுகப்படுத்துது. மனிதர்களையும் படைப்பினங்களையும் மரங்களையும் சிலைகளையும் இது போன்ற விஷயங்களை கடவுளாக அறிமுகப்படுத்துறதை பார்க்குறோம். பொருத்தமில்லாதவற்றை பொருத்தமில்லாத விஷயங்களையெல்லாம் கடவுளாக அறிமுகப்படுத்துறதை பார்க்குறோம். கிறிஸ்தவ மதத்தை எடுத்தால் அங்கே ஒரு மனிதரை கடவுளாக காட்டுறாங்க. ஒரு மனித ரூபத்தில் கடவுள் அவதாரத்தை அவதரித்து வந்தார் அப்படின்னு நம்புகிறாங்க, கடவுளாக அறிமுகப்படுத்துகிறாங்க. இவர்களுக்கும் இந்து மதத்துக்கும் பெரிய அளவுக்கான வித்தியாசம் கிடையாது. ஆனால் இஸ்லாம் மட்டும்தான் படைச்ச ஒரே ஒருத்தன் மட்டும்தான் கடவுள்னு சொல்லுது. இஸ்லாம் மட்டும்தான் படைச்சவன் மட்டும்தான் கடவுள், அவனை தவிர வேற யாரும் எதுவும் கடவுள் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லுது. நீங்க இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மதம் ஒரு கடவுளை அறிமுகப்படுத்துகிற நேரத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச பொதுவான இலகுவாக தெரிஞ்ச கட கண்டுபிடிக்க முடிஞ்ச ஒருத்தரை தான் கடவுளாக அறிமுகப்படுத்தணும். இந்து மதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கோடான கோடி கடவுள்கள் இன்னும் அவங்களுக்கே அவங்களே முடிவுக்கு வரலை. நீங்கள் பார்க்கலாம், பக்கத்தூரில் ஒரு கடவுள் இருக்குதாமே, அங்கே இன்னும் பவர் இருக்காமே அப்படின்னு பேசுகிறத பார்க்கலாம். இப்போ கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கிட்டால் இயேசு அவர்களை அறிமுகப்படுத்துறதுக்கு அவருடைய முழு வரலாறையும் சொல்லி கடவுள் இப்படி இருந்தார், அப்புறம் இப்படி வந்தார், இப்படி இறந்தார், மரித்து உயிர் பெறுந்தார், இப்படியான விஷயங்கள்லாம் சொல்லி அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு சூழல். ஆனால் ஒரு முஸ்லீம் கடவுளை அறிமுகப்படுத்தும்போது எப்படி அறிமுகப்படுத்துவார்? ஒன்றை படைச்சவன் என்ன படைச்சவன், அவ்வளவுதான். நம்ம எல்லாரையும் படைச்ச ஒருத்தர் இருக்கிறான்ல, அவன் தான் கடவுள், முடிஞ்சது.
இப்படித்தான் ஒரு மதம் கடவுள் என்ன செய்யணும், அறிமுகப்படுத்தணும். இதை இஸ்லாம் மட்டும்தான் செய்யுது. கடவுள் வழிபாடை எடுத்துக்கிட்டா எல்லா மதங்களும் படைப்பினங்களை வணங்குவதற்கு அழைக்கிறது. இஸ்லாம் மட்டும்தான் படைச்ச இறைவனை மட்டும் நீங்க வணங்கணும்னு அழைக்குது. எந்த அளவுக்கு இறை தூதராக இருந்தாலும் சரி, கடவுளால் அனுப்பப்பட்ட தூதராக இருந்தாலும் அவரையும் வணங்கக்கூடாதுன்னு இஸ்லாம் மட்டும்தான் சொல்லுது. கடவுளுக்கும் மனிதனுக்கும் மத்தியில் எந்த இடைத்தரகரும் இல்லை அப்படிங்கிற கோட்பாடை இஸ்லாம் மட்டும்தான் சொல்லுது. இறைவனோடு எல்லோரும் நேரடியாக பிரார்த்திக்க முடியும், எல்லோரும் இறைவனை நெருங்க முடியும் என்ற கொள்கையை இஸ்லாம் மட்டும்தான் சொல்லுது. இப்படி ஒரு தெளிவான கோட்பாடு. அடுத்து கடவுளுடைய பண்புகள் விஷயத்துல பார்க்கும்போது எல்லா மதங்களும் இஸ்லாத்தை தவிர கடவுளுக்கு பொருத்தமில்லாத பண்புகளை சொல்றதை பார்க்கிறோம். கடவுள் பிறந்தார், கடவுள் இறந்தார், கடவுள் சாப்பிட்டார், கடவுள் தண்ணீர் கொடுத்தார், தண்ணீர் குடித்தார், கடவுள் தூங்கினார், கடவுள் அசதியுடையவர், கடவுள் பலகீனமுடையவர், கடவுள் கல்யாணம் முடித்தார், கடவுள் குழந்தை பெற்றார், கடவுளுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள், கடவுள் மறந்து போனார், கடவுள் அடி வாங்கினார். இப்படி படைச்ச இறைவனுக்கு பொருத்தமில்லாத பண்புகளை சொல்லி அடையாளப்படுத்துறதை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் மட்டும்தான் வல்லாஹு அஹது, அவன் ஒரே ஒருத்தன் தான், அவன் பல அவதாரங்களோ பல நிலைகளோ கிடையாது. அல்லாஹு சமது, அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது, அவனு யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் எதுவும் கிடையாது. அவன் தூங்காதவன், அவனுக்கு அசதி கிடையாது, அவனுக்கு மறதி கிடையாது, அவன் பலகீனங்கள் இல்லாதவன், அவன் எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியவன், எல்லாவற்றையும் கேட்கக்கூடியவன், எல்லாவற்றையும் அறிந்தவன். இந்த பூமியிலே ஏதோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு காட்டில், இருட்டு நேரத்தில், ஏதோ ஒரு இடத்தில் ஒரு காய்ந்த இலை சருகி விழுவதாக இருந்தாலும் படைத்த இறைவனான அல்லாஹுடைய கட்டளை இல்லாமல், அவனுடைய நிர்ணயம் இல்லாமல், அவனுடைய அறிதல் இல்லாமல், அவனுடைய கண்காணிப்பு இல்லாமல் விழவே முடியாது அப்படிங்கிற தெளிவான கொள்கையை இஸ்லாம் மட்டும்தான் முன்வைக்குது. இப்படி எந்த எந்த மார்க்கும் இந்த உலகத்தில் சொல்லலை, நீ எடுத்து பாருங்க. ரைட், இது ஒன்று கடவுள் கொள்கை. ரெண்டாவது, பாதுகாப்பான இறைவேதம். ஒரு மதத்தினுடைய வேதம் பாதுகாக்கப்பட்டதாக இருக்கணும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா வேதங்களும், சில மதங்களுக்கு வேதமே கிடையாது, அது வேற. ஆனால் வேதங்கள் இருப்பதாக சொல்லப்படக்கூடிய மதங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எந்த வேதங்களும் கரைபடியாமல், மனித கரங்கள் படாமல், கூட்டல் குறைத்தல் இல்லாமல், மாற்றங்கள் செய்யப்படாமல், உத்தரவாதம் இல்லாமல் தான் இருக்குது. அதாவது உத்தரவாதம் இல்லாமல் கிடையாது, உத்தரவாதத்தோடு கிடையாது. நிறைய மாற்றங்களும் மனித கரங்களும் அதில் என்ன செஞ்சிருக்குது, விளையாடி இருக்குது. எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியாத லெவலில் தான் மற்ற எல்லா வேதங்களும் இருக்குது, இந்த இறைவேதம், கடைசி இறைவேதம் குர்ஆனை தவிர. உதாரணமாக, அது அந்த மதத்தில் உள்ள அறிஞர்களே ஏற்றுக்கொள்வாங்க. உதாரணமாக கிறிஸ்தவ மதத்தினுடைய வேதம் பைபிள். நீங்கள் பைபிள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதாவது கிறிஸ்தவ மதத்தில் பல பிரிவுகள் இருக்குது. அதில் மேஜர் பிரிவு ரெண்டு, ரோமன் கேத்தலிக், இன்னொன்று புரொட்டஸ்டன்ட். இந்த ரெண்டு பிரிவுகளுக்கு மத்தியிலையும் ரெண்டு மட்டும் இல்லை, பல பிரிவுகள் இருக்குது, பல பிரிவுகளுக்கு பல பைபிள்கள் இருக்குது. இந்த மேஜரான ரெண்டு பிரிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிரிவுக்கு எழுபத்தி மூணு அத்தியாயங்கள் கொண்ட பைபிள் இருக்குது, இன்னொரு பிரிவு அறுபத்தி ஆறு அத்தியாயங்கள் கொண்ட பைபிள். ஒரு பிரிவினுடைய பைபிள்ல இருந்து ஏழு அத்தியாயத்தை இன்னொரு பிரிவு என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. காரணம், இது சந்தேகத்திற்கு இடமானது அப்படின்னு அதை ஒதுக்கிட்டாங்க, நீக்கிட்டாங்க. இப்போ இதில் ஏன் எழுபத்தி மூணு அறுபத்தி ஆறான்ற முடிவுக்கு அவங்களால் வர முடியாமல் போச்சு? ஏன்னா பண்டைய கால பைபிள் அவங்கள்ட்ட இல்லை. இயேசு அவர்கள் போதித்து சென்றதாக சொல்லப்படக்கூடிய விஷயமோ அல்லது அவர்களுடைய காலத்துக்கு நெருக்கமான ஒரு பைபிள் கூட, ஒரு வேதம் கூட என்னது இல்லை அவங்கள்ட்ட. அதனால் அந்த முடிவுக்கு வர முடியாமல் போச்சு. இது ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தா கடந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு பைபிளையும் இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய பைபிளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய மாற்றங்கள், கூட்டல் குறைவுகள் இருக்கும். இப்படி இருக்குது. இப்போ முதல்ல உத்தரவாதமே தர முடியாது. ரெண்டாவது பல பைபிள்கள் இருக்கு, எந்த பைபிள் உண்மைன்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்படியான சூழல்ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக பைபிள் என்ன செய்ய முடியாது, ஒரு பின்பற்ற தகுந்த வேதமாக நம்ம சொல்ல முடியாது. இன்னும் அதில் நிறைய பிரச்சனைகள், முரண்பாடுகள் இருக்குது. இதில் இயேசு போதிச்சது எது, இதில் மனிதர்கள் சொன்ன கருத்து எது, இப்படியான பிரிவுகளும் முரண்பாடுகளும் அதில் இருக்குது. அது நேரமாகும், அது வேணாம், இதுவே போதும். இதை நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் ஷேக் அஹ்மத் தீதாத் ரஹிமுல்லா மரணிச்சிட்டாரு. அவருடைய ஆசிரியர், அதாவது அவருடைய உரை ஒன்றே முக்கால் மணி நேரம், நான் கமெண்ட்லேயோ இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயோ போட சொல்கிறேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம், முழுமையாக புரிஞ்சுக்கலாம். அவர் ஆதாரத்தோடு அடுக்கி பேசுவார். இது ஒன்று. ஆனால் குர்ஆனை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு, அதாவது இன்னும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருச்சு. இன்றைக்கு வரைக்கும் நபிகள் நாயகம் எப்படி போதிச்சாங்களோ, எதை குர்ஆனாக மக்கள் மத்தியில் சொன்னாங்களோ, ஓதி காட்டினாங்களோ, அதுதான் இன்றைக்கும் என்ன செய்யுது, அப்படியே இருக்குது. ஒரு வார்த்தை ஒரு வசனம் கூட மாற்றம் இல்லாமல். எப்படி இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆன் வந்துச்சு. அந்த குர்ஆனை எல்லாம் மக்கள்கிட்ட என்ன செய்வாங்க, ஓதி காட்டுவாங்க, அதை எழுதிக்க சொல்லுவாங்க, மக்கள் மனப்பாடம் செய்வாங்க. ஏன் மனப்பாடம் செய்வாங்க? இஸ்லாத்தினுடைய முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று குர்ஆனை மனனம் செய்வது, குர்ஆனை மனனம் செய்கிறது. நபிகள் நாயகம் அவங்க ஓதி காட்டுற அந்த காலத்தில் இருந்து தொழுகை, ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் அந்த குர்ஆன் ஓதப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு நபிகள் நாயகம் அவர்கள் வருஷம் வருஷம் அந்த குர்ஆனை முறைப்படி வரிசைப்படுத்துவாங்க. எப்படி? அவரிடத்துல அவருக்கு குர்ஆனை கொண்டு வந்து தரக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வான வானவர், அவர் எந்த என்ன செய்வார்னா, இதுதான் முதல் வசனம், இது ரெண்டாவது வசனம், இது முதல் அத்தியாயம், இது ரெண்டாவது அத்தியாயம், இப்படி ஒழுங்குபடுத்தி கொடுப்பாரு. குர்ஆன் மீட்டப்படும். நபிகள் நாயகம் அவர்கள் அந்த சமுதாயத்தில் அதை சொல்லி வச்சிருந்தாங்க. இது முதல் அத்தியாயம், இது ரெண்டாவது அத்தியாயம், இதுக்கு பிறகு இது, இப்படியான அறிவோடு அந்த சமுதாயம் இருந்தது.
குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த மக்கள் நபிகள் நாயகம் அவர்கள் மரணிக்கிறதுக்கு முன்னாடியே இருந்தாங்க. அது தொடர்ந்து குர்ஆன் வசனங்கள் ஓதப்பட்டு வந்து பாதுகாக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு நபிகள் நாயகத்துடைய மரணத்துக்கு பிறகு ஒரு முப்பது ஆண்டுகளுக்குள்ளேயே ஒரு முழு குர்ஆன் புத்தகமாக என்ன செஞ்சாங்கன்னா ஒரு புத்தக வடிவில கொண்டு வந்தாங்க. ஏடாகவும் இருந்துச்சு, மனநத்திலையும் இருந்துச்சு. தப்பித்தவர் யாராச்சும் சொல்லும் போது தப்பா ஒரு வார்த்தை சொன்னா கூட அதை திருத்தி கொடுக்கறதுக்கு ஒரு பத்து நூறு பேர் இருந்தாங்க. இப்படியான முறையில் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டுச்சு. அதே குர்ஆன் தான் இன்றைக்கும் இருக்குது. முஸ்லிம்கள் மத்தியிலேயும் கருத்து முரண்பாடு, புரிதல் அடிப்படையில் பல பிரிவுகள் இருக்குது தான். ஆனால் முஸ்லீம்களே இவங்கெல்லாம் முஸ்லீமே கிடையாதுங்கன்னு சொல்லக்கூடிய பிரிவாக இருந்தாலும் சரி, எல்லோரிடத்திலும் இந்த ஒரே குர்ஆன் மட்டும்தான் இருக்கு. யார் இடத்துலையும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஏன் எந்த ஒரு மக்களாலையும் இந்த வசனம் குர்ஆன்ல இல்லைன்னு சொல்ல முடியல தெரியுமா? ஏன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள குர்ஆன் இப்பயும் இருக்குது. ஒரு வசனத்தை கூட மறுக்க முடியாது. இல்லை இந்த வசனத்துக்கு இந்த விளக்கமே கிடையாதுன்னு சொன்னா கூட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த வசனத்துக்கு இந்த விளக்கம் தான் சொல்லப்பட்ட விளக்க உரைகள் இருக்குது. யாராலும் மறுக்க முடியாம போச்சு. குர்ஆனை ஒரு வார்த்தை கூட மாற்ற முடியாம போச்சு. முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்னைக்கு தொகுக்கப்படும் போது நபினா நபிகள் நாயகம் அவங்க காலத்து மக்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் மனநமாக இருந்துச்சுன்னு சொன்னேன். அதோடு முடிஞ்சதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குர்ஆனை மனப்பாடம் பண்ணுறது அப்படிங்கிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களில் ஒரு விஷயம். எனவே அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த குர்ஆன் முழுமையாக மனப்பாடம் செய்யப்பட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த குர்ஆன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வரின்னு எடுத்தால் கூட ஒரு ஏழ்நூறு பக்கங்கள் இருக்கும். ஒரு முழு புத்தகமும் இன்றைக்கு வரைக்கும் வார்த்தைக்கு வார்த்தை எழுத்து கூட மாறாமல் மனப்பாடம் செய்யப்படுது அப்படின்னு சொன்னால் அது குர்ஆன் மட்டும்தான். இதுவரைக்கும் பல நூறு கோடிக்கணக்கான மக்களால் மனப்பாடம் செய்யப்பட்டு வந்து இன்றைக்கும் இப்போ சமகாலத்தில் நமக்கு முன்னாடியே உலகம் முழுக்க பல லட்சக்கணக்கான மக்களுக்கு இந்த குர்ஆன் மனப்பாடமாக தெரியும். சாதாரணமாக ஒரு ஏழு வயசு ஆறு வயசு குழந்தைக்கு கூட குர்ஆன் மனப்பாடமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது குர்ஆனுடைய அதிசயங்களில் கூட ஒன்று தான். இன்றைக்கும் ஏழு வயசு குழந்தைய ஒன்றுக்கு கூட்டிகிட்டு வர முடியும், ஒரு ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வர முடியும், முழு குர்ஆனையும் மனப்பாடம் செஞ்ச குழந்தைய. இப்போது குர்ஆனை வந்து பாதுகாக்கிறத பாருங்கள். இந்த உலகத்தில் உள்ள எல்லா குர்ஆன் பிரதிகளுமே அழிக்கப்பட்டாலுமே கூட சில நிமிடங்கள் அல்லது சில மணி நேரங்கள்லேயே என்ன செஞ்சிட முடியும், குர்ஆனுடைய ஒரு எழுத்து கூட மாறாமல் அப்படியே கொண்டு வர முடியும். இது காலாகாலத்துக்கு என்ன செய்ய போகிறதில்ல, மாறப்போகிறதே இல்லை. குர்ஆன் பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த பாதுகாப்பு தன்மை எந்த வேதத்துக்கும் கிடையாது, இந்த உலகத்தில் எந்த மதத்திலையும். எனவே இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம். ஏன் குர்ஆனே சொல்லுது, அல்லாஹ் சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். இந்த இந்த வேதத்தை, இந்த இறை நினைவூட்டலை நாமே இறக்கினோம், இதை நாமே பாதுகாப்போம். நான் கொஞ்சம் வேகமாக போவேன், நான் சீக்கிரம் முடிக்கணுன்றதுக்காக. ரைட். அடுத்து மூணாவது, ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கு பதில் தரணும் ஒரு மதம்.
உதாரணமாக வாழ்வின் நோக்கம் என்ன அப்படிங்கும்போது தெளிவான முறையான சரியான பதிலாக அது இருக்கணும். இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் சொல்றான், உங்களை என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் படைக்கவில்லை அப்படின்னு சொன்னால், படைச்ச ஒரே இறைவனை மட்டும் வணங்கி அவன் சொன்னபடி வாழ்ந்து அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணிப்பது தான் வாழ்க்கையினுடைய நோக்கம். இப்படி தெளிவாக கிளியர் கட்டாக எந்த ஒரு மார்க்கமும் என்ன செய்யலை, வாழ்வினுடைய நோக்கத்தை சொல்லி தரல. மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை தெளிவுபடுத்தணும். இஸ்லாத்தை போல எந்த மதமும் மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை சீக்வன்ஸ் சீக்வன்ஸ் ஒவ்வொரு நிகழ்வுக்கு நிகழ்வு என்ன செய்யலை, எந்த மதமும் தெளிவாக சொல்லலை. ஆனால் இஸ்லாம் என்ன செய்யுது? ஒவ்வொன்றும் ஒருவன் மரணிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து உலகம் அழிகிறதுலேருந்து மறுபடியும் எழுப்பப்படுறதுலேருந்து விசாரிக்கப்படுறதுலேருந்து சாட்சி கொடுக்கப்படுறதுலேருந்து காட்சிப்படுத்துறதுலேருந்து எல்லாத்தையும், ஒருத்தன் நரகம் போகிறதுலேருந்து நரகத்துக்கு போனதுக்கு அப்புறம் இருந்து சொர்க்கத்துக்கு போனதுக்கப்புறம் கூட எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் என்ன செய்யுது? இஸ்லாம் தெளிவுபடுத்துது. தர்க்க ரீதியாக இஸ்லாம் தெளிவுபடுத்துது. அது முக்கியம். உதாரணத்துக்கு மரணத்துக்கு பிறகு எப்படி கடவுளால் மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியும்னு கேட்டால் குர்ஆன் என்ன சொல்லுது? யுஹ்யீஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா. நீங்க சொல்லுங்க, உங்களை எவன் முதலாவதாக படைச்சானோ அவன் தான் மறுபடியும் படைப்பான்னு சொல்லுங்க. ஒரு சாதாரண விந்து தண்ணியிலிருந்து படைச்சி உன்னை ஒரு முழு மனுஷனாக வெளியே கொண்டு வந்தவனுக்கு நீ இறந்து போனதுக்கப்புறம் உன் எலும்புல இருந்து மறுபடியும் கொண்டு வர தெரியாதா? குர்ஆன் இப்படி சொல்லி கேட்குது. இன்னொரு வசனத்தில் இப்படி குர்ஆன் பேசுது. இந்த மாதிரி தெளிவாக எந்த மார்க்கமாக சொல்லுதா? கிடையாது. இப்போ கேட்டால் என்ன சொல்லுவாங்க சிலர், மறுஜென்ம கொள்கை இருக்குது அப்படின்னு. மறுஜென்மம் இருக்குதுன்ற நம்பிக்கை இருக்குதுல்ல, அது சரியானதா? ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா? மறுஜென்மம்னா என்ன? இந்த ஜென்மத்தில் ஒருத்தன் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த ஜென்மத்தில் பிறப்பான். ஒன்று நாயாவோ மனுஷனாவோ பிறக்கலாம், இப்படிதானே? இப்போ இங்கே இருக்க வாழக்கூடிய யாராவது நான் போன ஜென்மத்தில் வாழ்ந்த வாழ்க்கைக்கான பரிசாகவோ அல்லது தண்டனையாகவோ தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்ற உணர்வு யாருக்காச்சும் இருக்கா? கிடையாது. இப்போது தண்டனையோ பரிசோ அனுபவிக்காத ஒன்று எப்படி ஒரு கடவுளால் கொடுக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்க முடியும்? சொல்றது புரியுதா? நமக்கு எதுவுமே உணர்வு அப்படி ஏற்படுறதில்லை. நான் போன ஜென்மத்தில் இப்படிலாம் இருந்துட்டேன், அதனால தான் இப்படி இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இல்லை போன ஜென்மத்தில் நல்லா இருந்தனால இப்போ நல்ல ஒரு மனுஷனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், ஏதாச்சும் உணர்வு வருதா? கிடையாது. இப்போ மறுஜென்ம கோட்பாடு அடிப்படையிலேயே நிராகரிக்க வேண்டிய ஒன்று. இது ஒன்று. இந்த மாதிரி இஸ்லாம் என்ன செய்யலை, சொல்லாமல் மிக தெளிவாக சொல்கிறத நம்ம பார்க்குறோம். மூணாவது. நாலாவது, முழுமையான வழிகாட்டல் இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்குது. எந்த மதமும் ஒரு மனித வாழ்க்கைக்கு தேவையான முழுமையான வழிகாட்டலை கொடுக்கவே கிடையாது. என்ன முழுமையான வழிகாட்டல்? இஸ்லாம் கடவுளை வணங்குதல் சம்பந்தமாகவோ கடவுள் நம்பிக்கைகள் சம்பந்தமாகவோ ஆன்மீகம், இஸ்லாத்துடைய ஆன்மீகமே வேற, ஒரு முழு மனித வாழ்க்கைக்கும் தேவையான எல்லா விஷயங்களையும் கொடுத்து இதில் நீ படைச்ச இறைவன் சொல்கிற மாதிரி வாழ்றியா இல்லையா அப்படிங்கிறதான் ஆன்மீகம் இஸ்லாம் அறிமுகப்படுத்துது.
ஒன்றை கூட விட்டு வைக்கல இஸ்லாம். ஆடை முதல் அரசியல் வரைக்கும் எல்லாத்தையும் ஒவ்வொன்றுக்கும் பலவிதமான வழிகாட்டல்கள். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு வந்து சில்லியா சின்ன விஷயமா தெரியலாம். சிறுநீர் கழித்தல், சிறுநீர் கழித்தல் பற்றி ஒரு மதம் பேசுகிறதே பெருசு. ஆனால் இஸ்லாம் எப்படி பேசுது தெரியுமா? நான் எனக்கு ஞாபகம் வரது சொல்கிறேன். இஸ்லாம் சிறுநீர் கழிக்கிறதை பற்றி சொல்லுது பாருங்க. உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கணும், உட்கார்ந்து தான் சிறுநீர் கழிக்கணும். உட்கார்ந்து கழிக்க முடியலன்னா நின்று கழிக்கலாம். சிறுநீர் கழிக்கிற நேரத்தில் கழிச்சிட்டு என்ன செய்யணும்? சுத்தம் செய்யணும். சுத்தம் செய்யறதுக்கு தண்ணீரை வச்சு சுத்தம் செய்யணும். ஒருவேளை தண்ணி கிடைக்கல, தண்ணி இல்லைன்னா என்ன செய்யலாம்? அதுக்கு மண் கட்டிகளை கொண்டோ கல்லை கொண்டோ டிஷ்யூ பேப்பர் போன்றவற்றை கொண்டோ அதை தொடச்சிக்கலாம், அதை க்ளீன் செய்யலாம். சரி, அப்போ அந்த தண்ணி இருக்குதுல்ல, அந்த தண்ணி எப்படி இருக்கிறதுக்கு தனி சட்டத்தை இஸ்லாம் சொல்லுது, எப்படிப்பட்ட தண்ணியாக அது இருக்கணும் அப்படின்னு. சரி, தண்ணி கிடைக்காட்ட சில பொருட்களை வச்சு சுத்தம் செய்யலாம் தானே. அந்த பொருளையுமே கூட விட்டைகளையோ அல்லது எலும்பு துண்டுகளையோ வச்சு சுத்தம் செய்யக்கூடாது இஸ்லாம் சொல்லுது. சிறுநீர் கழிக்க போறாரு, சிறுநீர் கழிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள பிரார்த்தனை, சிறுநீர் கழித்து முடித்து விட்டு வந்த அப்புறம் ஒரு பிரார்த்தனை இஸ்லாம் சொல்லுது. அதுக்கப்புறம் சிறுநீர் கழிக்கிறதுக்கு கூடாத இடங்கள், மக்கள் நடைபாதையில் என்ன செய்யக்கூடாது, மக்கள் பயன்பெறக்கூடிய நடைபாதையில் சிறுநீர் கழிக்கக்கூடாது, மர நிழல்களில் சிறுநீர் கழிக்கக்கூடாது, அதுபோல் அது என்னது தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீர்களில் சிறுநீர் கழிக்கக்கூடாது. சிறுநீர் கழிச்சா அப்படி என்ன சாபத்துக்குரியவன் இஸ்லாம் வழிகாட்டுது. சரி, உட்கார்ந்து க அதாவது மறைச்சி, இன்னும் சொல்ல போனால் மறைவாக சிறுநீர் கழிக்கணும், மக்களுக்கு முன்னாடி வெக்கம் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக மறைவாக வெக்க வெக்க உணர்வோடு செய்யணும். அப்படி வெக்க உணர்வோடு மறைவாக சிறுநீர் கழிக்கல அல்லது தண்ணீரை கொண்டு சுத்தப்படுத்தலை அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஒரு பெரிய தண்டனையாக இஸ்லாம் அதுக்கும் தனி வழிகாட்டலை சொல்லுது. அது மட்டுமா, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, சிறுநீர் கழிக்கும் போது எந்த கையை பயன்படுத்தணுங்கிறது கூட இஸ்லாம் பேசுது. சுபஹானல்லாஹ். சாதாரண சிறுநீர் கழிக்கிறதுன்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ நம்ம பேசுனதுல பத்துலேருந்து பதினஞ்சு வழிகாட்டல்கள் வந்துருச்சு. இன்னும் எவ்வளவோ இருக்குது இது சம்பந்தமாக மட்டுமே. இந்த அளவுக்கு இன்டீட்டெயிலாக வெரி டீட்டெயிலாக பேசின மார்க்கம் உலகத்தில் இஸ்லாத்தை தவிர எதுவுமே கிடையாது. சேலஞ்ச். இதனால தான் பெரும்பான்மை மக்கள் இஸ்லாத்தின் மீது கவரப்பட்டு இஸ்லாத்துக்கு வராங்கிறத நம்ம பார்க்குறோம். எவ்வளோ அழகான மார்க்கம் பாருங்கள். இது ஒன்று. அடுத்தது பாருங்க, அஞ்சாவது ஃபித்ரா. இஸ்லாம் இயற்கையான மார்க்கம். இஸ்லாத்தை பற்றி குர்ஆன் சொல்லுது. இந்த குர்ஆன் தான் இந்த அரபு குர்ஆன். நான் இதுக்கு தான் அதை கேட்டேன். இதில் உள்ள ஒரு வார்த்தை கூட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள குர்ஆனுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்காது. ரைட். இஸ்லாம் இந்த மார்க்கத்தை பற்றி அறிமுகப்படுத்தும் போதே சொல்லுது, இது ஒரு இயற்கையான மார்க்கம்.
ஃபித்ரத்தல்லாஹி அல்லதி ஃபதரன்னாஸ அலைஹா, நாம் மனிதர்களை இயற்கை மார்க்கத்தின் மீதே படைத்திருக்கிறோம். அப்படின்னு என்ன தெரியுமா? மனுஷனுக்குன்னு ஒரு இயற்கை உணர்வுகள் இருக்கு, இயல்பான நடவடிக்கைகள் இருக்கு, அதுதான் இஸ்லாம். அதுக்கு மாற்றமா இஸ்லாம் என்ன செய்யாது, சொல்லாது. உதாரணமாக ஒரு சிலையையோ அல்லது படைப்பினங்களையோ மரத்தையோ மனிதனையோ வணங்குறது, கடவுளாக ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய இயல்பு உணர்வு கிடையாது. படைச்சவன் மட்டும்தான் கடவுளுங்கிறது தான் மனித இயல்பு உணர்வு. உண்மையா இல்லையா? இப்போ உதாரணமாக ஒரு மரத்தையே வணங்குறாரு, அவர்கிட்ட போய் இந்த மரம் உன்னை படைச்சான்னு கேட்டால் இல்லை இல்லை இதெல்லாம் இல்லை, கடவுள் தான் படைச்சாரு, அப்போ ஏன் இதை வணங்குறேன்னா அது ரெண்டாவது. ஆக எல்லா மனிதனுடைய உள்ளத்திலையும் கடவுள் தான் படைச்சான், அல்லாஹ் தான் படைச்சான் அப்படிங்க, அல்லான்னு சொன்னால் படைச்ச இறைவனை குறிக்கக்கூடிய பெயர் அப்படின்ற உணர்வு இன்பில்ட்டா டிஃபால்ட்டாக இருக்குது நம்ம உள்ளத்தில். படைச்ச இறைவன் எத்தனை அப்படிங்கும்போது ஒன்று தான் சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறத பார்க்குறோம். யாராச்சும் சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. இஸ்லாம் இயற்கை மார்க்கம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தையும் இயற்கை மார்க்கமான இஸ்லாத்துல தான் பிறக்குது. அது வளர வளரத்தான் கிறிஸ்தவராகவோ அல்லது நெருப்பை வணங்கக்கூடியதாகவோ யூதராகவோ மாற்றப்படுது அப்படின்னு. இன்னைக்குள்ள நாத்திகர்கள் சொல்றாங்க எல்லா குழந்தையும் நாத்திகராக பிறக்குதுன்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மதத்தை பற்றியே சொல்லி கொடுக்காத ஒரு குழந்தைகிட்ட கடவுளை பற்றி கேட்டாலும் அது ஒரு கடவுள் வானத்துக்கு மேலே இருக்கான்னு சொல்லுவோம். பூமியில் உள்ள படைப்பினங்களை வணங்கக்கூடியவங்களை பார்த்து நீங்கள் கேளுங்க, கடவுள் எங்கே இருக்கான்னு, மேலே இருக்கான்னு சொல்லுவான். யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. ஆனால் எப்படி சொல்கிறான்? இயற்கையான உள்ளுணர்வு. இஸ்லாம் சொல்லுது அல்லாஹ் வானத்துக்கு மேலே இருக்கான், படைச்சவன் வானத்துக்கு மேலே இருக்கான். எவ்வளோ இது தெளிவானது. நான் கொள்கையை மட்டும் பேசுகிறேன், இன்னும் இஸ்லாத்துடைய மற்ற விஷயங்களை பாருங்க. ஹிஜாப், உடலை மறைக்கக்கூடிய விஷயம், ஃபர்தா போடுறாங்களே, ஒரு மனிதனுடைய இயற்கை உணர்வு என்ன தெரியுமா? ஒரு பெண் மூடப்படணுங்கிறது தான். அதுதான் இயற்கையானது. புரியுதா? இப்போ தண்டனை சட்டத்தை எடுங்க. இஸ்லாத்தில் ஒருத்தன் கொலை பண்ணிட்டான், இதுக்கு என்னங்க தண்டனை கொடுக்கலாம்? மக்கள் என்ன சொல்லுவாங்க? அவன் நடு ரோட்டில் வச்சு எல்லா முன்னாடி கொல்லணுங்க, வெட்டணுங்க. இயற்கை உணர்வு. இஸ்லாம் அதை தண்டனை சட்டமும் அதை தான் வச்சிருக்கோம். இயற்கையான மார்க்கம் இஸ்லாம். ஆறாவது, ஆதாரத்தின் அடிப்படையில் மட்டுமே பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கம். சுபஹானல்லாஹ், இந்த சிறப்பு எந்த மார்க்கத்துக்கும் கிடையாது. நீங்கள் உலகத்தில் உள்ள எந்த மார்க்கத்தையும் இருங்க, இஸ்லாத்தில் இஸ்லாமியர்கள் மத்தியில் இஸ்லாத்தில் இல்லாத விஷயம் சில விஷயங்களை செய்கிறாங்க, உண்மைதான். ஆனால் யாருமே இது சரிதானே, இது நல்லதுதானேன்னு பேச மாட்டாங்க. எப்படி பேசுவாங்க தெரியுமா? இது குர்ஆன்ல இருக்குதுங்க, இதுதாங்க முகமது நபி சொன்னதுன்னு சொல்லுவாங்க. அவன் செய்யறது தப்பு தான், இஸ்லாத்துல இல்லாதது. ஆனால் எதை ஆதாரம் காட்டுவான்? இஸ்லாத்தை மட்டும்தான் ஆதாரம் காட்டுவான். இஸ்லாத்தில் சொல்லியிருந்தா மட்டும்தான் செய்யணுமான்ற கேள்வி அவனுக்கு என்ன செய்யாது, வராது. இப்படி ஆதாரத்தின் அடிப்படையில் மட்டுமே பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கம். ஆனால் மற்ற மதங்கள்ல எடுங்க, கிறிஸ்தவ மதத்தினுடைய அடிப்படையில் ஒன்று கிறிஸ்துமஸ். பல கிறிஸ்தவ அறிஞர்கள் கிறிஸ்துமஸை மறுக்கிறாங்க, அன்னைக்கு இயேசு பிறக்கவே இல்லை அப்படின்னு. எந்த ஆதாரமும் கிடையாது கிறிஸ்துமஸுக்கு, இயேசு அன்னைக்கு பிறந்தாருங்கிறதுக்கு. ஆனால் முஸ்லீம்கள் அப்படி செய்ய மாட்டாங்க.
ஏன் கிறிஸ்தவம்ங்கிற பேரே பைபிளில் கிடையாது, பைபிளுங்கிற பேரே பைபிளில் கிடையாது. இதுதான் உண்மை. ஆனால் இஸ்லாம் இன்ன தீன ஐந்தல்லாஹில் இஸ்லாம், குர்ஆன் சொல்லுது, உங்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். குர்ஆனை பற்றி குர்ஆனே சொல்லுது. குர்ஆனில் குர்ஆனுடைய பேர் பல இடங்கள்ல வருது. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், படைச்ச இறைவன் இந்த குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆதார அடிப்படையில். சில இந்து மக்கள் கேட்பாங்க, நாங்கள் கோயிலை சுற்றுற மாதிரி தாங்க நீங்கள் காபாவை சுற்றுறீங்க, வித்தியாசம் இருக்குது. நீங்கள் செய்யறதுக்கு வேத அடிப்படையில் எந்த வழிகாட்டலும் கிடையாது. நாங்கள் செய்யறதுக்கு வேத அடிப்படையில் நபிகள் நாயகமுடைய வழிபாட்டு வழி வழிகாட்டலில் எல்லா ஆதாரமும் இருக்குது. வழிகாட்டல் வித்தியாசப்படுது. எனவே ஆதாரத்தின் அடிப்படையில் மட்டுமே பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கம் இது. ஆறு நேரம் இருக்குமா? சரி, ரைட், இன்னும் மூணு தான். ஏழாவது, தீர்வுகள் சொல்லப்படக்கூடிய ஒரே மார்க்கம். இப்போ போன உரையில் கூட ஒரு வீடியோவில் ஒருத்தர் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? ஒரு மதத்தினுடைய கொள்கை மக்களுக்கான தீர்வுகளை சொல்லலைன்னு சொன்னால் அது தோற்று போன ஒரு கொள்கைன்னு சொல்கிறார். உண்மை. இஸ்லாம் தீர்வுகளை முன்வைக்குது. நான் பல விஷயங்கள் சொல்லலாம், ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். சில ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீயா நானாங்கிற ப்ரோக்ராமில் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள்கிட்ட பேசுகிறாங்க. அதில் ஒரு சகோதரி பிரிஞ்சிட்டாங்க கணவரை. அவங்க வந்து மனசு கஷ்டப்பட்டு பேசுகிறாங்க. இதுக்கு என்ன பண்ணியிருக்கலாம் அப்படிங்கும்போது, பேசியிருக்கலாமோ அவர்கிட்ட, அவரோட கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமோ அப்படின்னு நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன்றாங்க. இதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. தலாக்குன்னு சொல்லி தடை பண்ணுறாங்களே, தலாக்குனா என்ன? ரெண்டு பேருக்கு மத்தியில் பிரச்சனை, சண்டை வந்துருச்சு, பிரியணும்னு நினைக்கிறாங்க. சரி பிரிகிறீங்களா, ஒரு மூணு மாதம் என்ன செய்யுங்க, ஒன்றா இருங்க, கணவனுடைய வீட்டிலே நீ இரி. இஸ்லாம் சொல்லுது. மூணு மாதத்துல என்ன செஞ்சிருவாங்க, சேர்ந்துருவாங்க. ஒரு வாரத்துலேயே சேர்ந்துருவாங்க. உண்மையை சொல்ல போனால் இப்படி தீர்வுகள் சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எட்டாவது, இந்த மாதிரி எந்த மார்க்கத்துலையும் நீங்கள் கிடையாது. அதாவது சில பேர் தீர்வுன்னு சொன்னால் விவாகரத்து விஷயத்தையும் பார்ப்போமே, அன்பாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்றத தீர்வாக சொல்லுவாங்க. ஒரு மதத்துக்கு போனீங்கன்னா மற்ற மதத்தில் அன்பாக நடக்காதனால தானே வந்திருக்கிறாங்க, அப்போ அந்த இடத்துல தானே தீர்வு சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், இதுதான் முக்கியமானது. ரைட். எட்டாவது, எல்லா காலங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா வகையிலையும் பொருந்தக்கூடிய மார்க்கமாக இருக்கணும். இதை நான் யூத மதத்துக்கு ஏன் தெரியுமா சொல்லலை, யூத மதத்தை இதில் கலக்கலை, அது அவங்களே சொல்லிடுறாங்க, இது எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், எல்லாருக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு. ஏன்னா யூத மதம்ங்கிறது இனத்தின் அடிப்படையில் குலத்தின் அடிப்படையில் சேரக்கூடியது, யாரையும் சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால தான் யூத மதம் இன்னும் ரெண்டரை கோடியோ நிற்கிது. ரைட். கிறிஸ்தவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்தவமே சொல்லுது, இது எல்லா மக்களுக்கும் நீங்கள் பைபிளில் பார்க்க முடியாது, கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமானதாகத்தான் பைபிளையும் இயேசுவையும் அறிமுகப்படுத்துறதை நீங்கள் பார்க்கலாம். குர்ஆனை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் முதல் வசனம் குர்ஆனோட அட்டையிலே போட்டிருக்கு பாருங்க, இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், இது உலக மக்கள் அனைவருக்குமான வேதம்.
அனைவருக்குமான வழிகாட்டல். முகமது நபியை பார்த்து ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் ஆலமீன், நபியே உங்களை உலக உலக மக்கள் அனைவருக்குமான அருட்கொடையாக அனுப்பினோம், முழு மக்களுக்குமாக இஸ்லாம் சொல்லுது. இது குறிப்பிட்ட சாராருக்கு, அரேபியர்களுக்குன்னு இஸ்லாம் அறிமுகப்படுத்தலை. இதை நம்ம பார்க்குறோம். அதனால தான் இன்ன வரைக்கும் பாருங்கள், ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் எத்தனையோ கலாச்சாரங்கள், காலங்கள், பண்பாடுகள், டெக்னாலஜிஸ் எல்லாம் வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வரைக்கும் படித்தவன் தான் இஸ்லாத்துக்கு அதிகமாக வர்றதை பார்க்குறோம். எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களுக்கு ஏற்ற மார்க்கமாக ஒரு விஷயம் கூட ஏற்றம் இல்லாமல் இருக்காது. மற்ற மதத்தில் எல்லா மக்களுக்கும் எல்லா சட்டமும் கிடையாது. சில பேர் என்ன செய்வாங்க, துறவரத்தில் போயிடுவாங்க. சில மக்கள் அவங்களிருந்து வித்தியாசப்படுத்தப்படுவாங்க. ஆனால் இஸ்லாத்தில் யாராக இருந்தாலும் துறவரத்துக்கு அனுமதியே கிடையாது. மனிதர்களுக்கு ஏற்ற மார்க்கமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒன்பதாவதாக அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் மாற்றத்தை கண்முன்னே காட்டுகிறது. விசிபிள் எவிடன்ஸ் நம்ம பார்க்குறோமா இல்லையா? எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வர்றாங்க, அவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறிடுது. கொலைகாரராக இருப்பார், குடிக்கக்கூடியவராக இருப்பார், வட்டி கொடுக்குறவராக இருப்பார், என்னென்ன அநியாயமோ செஞ்சுருப்பாங்க. இஸ்லாத்தை ஏற்று கொஞ்சம் கொஞ்சம் காலத்தில் இஸ்லாம் என்ன செய்யுது, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுது. இந்த மாற்றம் மதத்தின் காரணமாக எந்த மதத்தவர்களுக்கும் நடப்பதில்லை. புரியுதா? ஒருத்தர் நல்ல தானே மாறுறாரு, ஆனால் அதுக்கு அந்த மரம் மதம் காரணமாக இருக்குமாக இருந்தால் அது இஸ்லாத்தை தவிர வேறு எதுலையும் நடக்கிறது கிடையாது. விசிபிள் எவிடன்ஸ், கண்ணுக்கு முன்னாடி என்ன செய்கிறோம், நம்ம இதை பார்க்குறோம். பத்தாவதாக, எல்லா இறை தூதர்களும் சொன்ன மார்க்கத்தை தான், எல்லா இறை தூதர்களும் இந்த உலகத்துக்கு கடவுளை பற்றி சொல்ல வேணாம், எல்லா மனிதர்களும் சொன்ன விஷயத்தை தான் இஸ்லாம் சொல்லுது. எல்லா இறை தூதர்களும் எந்த கொள்கையை சொன்னாங்களோ அதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. படைச்சது ஒரே இறைவன், அந்த ஒரே இறைவனை தான் வணங்கணும். அடிப்படை கொள்கையை கூட எடுத்துக்கோங்க, இதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. சிலர் என்ன செய்கிறாங்க, இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு முன் வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு, முகமது நபி தான் கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறாங்க. கிடையாது. அவர் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு பகுதி. அவரை போல ஏராளமான தூதர்கள் வந்திருக்கிறாங்க. முகமது நபி அவர்கள் போதித்த இதே இஸ்லாம் ஆரம்ப காலத்திலிருந்து போதிக்கப்பட்ட வந்தது. இப்போ இந்து மதத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அவங்களுடைய மதம் முழுமை பெறவே இல்லை. நாளுக்கு நாள் ஒரு கடவுள். இது நான் வந்து எந்த மதத்தவரையும் புண்படுத்தணும், தாழ்த்தணும், எந்த மதத்தையும் இழிவுபடுத்தணும் பேசலை. இது ஒரு ஒப்பீட்டு ஒப்பீட்டு உரை, அவ்வளவுதான். நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சரியா இல்லையாங்கிறத பார்த்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ரைட். இப்போ பழமையான மார்க்கம் எது அப்படின்னு சொன்னால் அது இஸ்லாம் தான். எல்லா காலத்திலையும் படைச்ச ஒரு இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய மக்கள் இருந்தாங்க. பல சித்தருடைய பாடல்கள் ஆதாரமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இப்படியான விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இந்த பத்து விஷயங்களை நீங்கள் யோசித்து ஒப்பிட்டு பார்த்தீங்கனாலே போதும், இஸ்லாம் உண்மையான மார்க்கம்ங்கிறதுக்கு மிகப்பெரிய ஆதாரம். இதோடு ஒப்பிட்டு மற்ற மதங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாம் தான் என்ன செய்யும், அதில் வெற்றி பெறும். படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் நேர்வழியை காட்ட வேண்டும், அனைவருக்கும் புரிதலையும் கல்வியையும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இதே மார்க்கத்தை பற்றி, இதே மார்க்கத்தை நோக்கி, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி, நம் அனைவருக்கும் படைத்த இறைவன் கொடுத்த இந்த மார்க்கத்தை நோக்கி எல்லோரையும் அழைத்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.